ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுகள் மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுகள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவோராய் மாற்ற படைத்தான் மகனே அறிவோராய் ஊற்றம் உடையாய் பெரியார் உலகினில் ஊற்றம் உடையாய் பெரியார் உலகினில் தோற்றமாய் நின்று சுடரே தூயிலழாய் தோற்றமாய் நின்ற சுடரே தூயிலழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்துள் வாசர்கள் மாற்றார் உனக்கு வலி தொலைந்துள் வாசர்கள் ஆற்றாது வந்து அணி பணியுமா போலே ஆற்றாது வந்து அணி பணியுமா போலே போற்றியாம் வந்தோ புகழ்தேலோ ரெவாய் போற்றியாம் வந்தோ புகழ்தேலோரும் வாய் ஏற்ற கலங்கள்.
நேயர்களுக்கு வணக்கம். மார்கழி மாதத்தினுடைய 21ஆம் நாள் காலையிலே ஏற்றக்கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப என்கின்ற பாசுரத்தை கேட்ட நிலையிலே அதனுடைய ஆழ்ந்த உட்பொருளை இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கிறோம்.
ஏற்றக்கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைத்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடி பணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். வழக்கம் போல ஆண்டாள் நாச்சியாரிடம் சொற்கள் விளையாடுகிறது. அற்புதமான சொற்கள். 8ஆம் நூற்றாண்டுக்கும் 9ஆம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட காலத்திலே தமிழ் ஒரு 13 வயது சிறுமியிடம் எப்படி சிந்திக்கப்பட்டிருக்கிறது என்றால், அன்றைக்கு அந்த தமிழினுடைய வளப்பம். ஆண்டாள் நாச்சியாருடைய குரு, வழிகாட்டி, அப்பா எல்லாம் யாருன்னு சொன்னா பெரியாழ்வார். அவருடைய பாசுரங்கள் அதற்கும் மேலே. அவர்தான் ஒரு மிகப்பெரிய உலகத்தினுடைய மிகப்பெரிய வந்தனம் என்று சொல்லக்கூடிய பல்லாண்டு என்கின்ற பாடலை, பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் என்கின்ற அந்த பாசுரத்தை நமக்கு அளித்தவர். உலகினுடைய மிகப்பெரிய வந்தனம். ஒருத்தரை இதுக்கு மேல வாழ்த்த முடியாது. உலகின் எந்த மொழியிலேயும் பல்லாண்டு பாடினதைப் போல, அதாவது பெரியாழ்வார் வாழ்த்தி பாடியதைப் போல ஒரு வாழ்த்தை இதுவரையில் யாரும் பாடியதில்லை. பாரதி அச்சத்தை பற்றி சொல்லும் பொழுது ரொம்ப அழகா ஒரு வரி சொன்னான். உச்சி மீது வானிடிந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை. இதை விட ஒரு பெரிய உதாரணத்தை யார் சொல்ல முடியும்? நமக்கெல்லாம் பயம் இருக்கு, ஆனால் எனக்கு பயம் எதனாலும் இல்லை. இந்த பூவுலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டுமல்ல, உலகின் மிகப்பெரிய விஷயம் எல்லையற்றது, அது அவ்வளவு பெருசுன்னே யோசிக்க முடியாத அளவுக்கு இருப்பது வானம். அந்த வானமே ஒருவேளை நொறுங்கி என் தலை மேலே விழுகிறது என்று வைத்துக் கொள்வோமே, அப்பொழுது கூட நான் அச்சப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு மிகப்பெரிய விளக்கத்தை கொடுத்தான். நமக்கு பிரமிப்பாக இருக்கிறது அவனுடைய கற்பனை. பாரதி அச்சத்துக்கு எப்படி மிகப்பெரிய உச்சம் சென்றானோ அது போல வாழ்த்துக்கு பெரியாழ்வார் உச்சம் சென்றார். அவருடைய திருமகள் இங்கே அதைவிட ஒரு மிகப்பெரிய உச்சத்திற்கு செல்லுகிறாள். இந்த பாட்டுக்கு என்ன பொருள்னு சொன்னா, அங்கே அங்க இருக்கக்கூடிய பசுக்கள், ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய பசுக்கள் இருக்கின்றதே, அவைகளெல்லாம் வள்ளல் தன்மையுடைய பசுக்கள். வள்ளல்னா என்னன்னா கேட்கறதுக்கு முந்தி கொடுக்குறவன். நாம் போய் பாத்திரத்தோடு அங்கே நிற்கும் முன்பே நம்ம மடியில கையை வச்சு அதை தயார்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அது பாலை சொரிய தொடங்கி விடுகிறது. எப்படி அங்கே இருக்கக்கூடிய பாத்திரங்கள் எல்லாம் அப்படியே பொங்கி வழியுமாறு அது பொங்கி, அப்படிப்பட்ட அந்த ஆயர்பாடியினுடைய தலைவனான நந்தகோபன் இருக்கிறானே, அந்த நந்தகோபனின் திருமகளே, திருமகனே, அவர் கிருஷ்ணனை எப்படி சொல்றா அப்படின்னு சொன்னா, நேரடியாக அவள் சொல்லலை. நேரா கண்ணா கிருஷ்ணா அப்படின்னு சொல்றது ஒரு விதம்.
ஆனால் இங்கே கிருஷ்ணனை சிந்திக்கும் பொழுது அவன் அப்பனை, அவன் அப்பனை சிந்திக்கும் பொழுது ஆயர்பாடியை, ஆயர்பாடியை சிந்திக்கும் பொழுது அதுக்குள் இருக்கக்கூடிய பசுக்களை, அதனுடைய வள்ளல் தன்மையை, அவள் விருந்துபட்ட காட்சி. அவள் வந்து அந்த காட்சியை நமக்குள்ளேயும் அவள் வந்து உருவகப்படுத்துகிறாள். யோசிச்சு பாருங்கோ அப்படிங்கிறாள். சொல்லிட்டு இப்ப அவனை தான் சொல்றா, வலிமை மிக்கவனே, நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா? உன் வலிமை யாருக்குப்பா இருக்கு? நீ வலிமை மிக்கவன் மட்டுமா? நீ தான் எல்லோருக்கும் தலைவன். இந்த ஒரு பெரிய ஒளி பிழம்பு இருக்கிறத அது போல நீ எங்கும் இந்த உலகமெங்கும் நிறைந்தவன். பா எழுந்துரு. பாவைகளையெல்லாம் பெண்களையெல்லாம் எழுப்பினவள் இப்போ கிருஷ்ணனே எழுப்புறா, எழுந்துரு. பகைவர்கள் எல்லோரும் உன்னிடம் தோற்று அவர்கள் வந்து உங்ககிட்ட தங்களை தொலைத்து விட்டார்கள். அவர்களெல்லாம் உங்ககிட்ட தோற்று போய் உன் காலடியில் விழுந்து உன்கிட்ட சரண் புகுந்து விட்டார்கள். அவர்கள் வந்து உன் வீட்டு வாசல்ல தேடி வந்து சரணடைவது போல அவர்கள் எப்படி உன்னிடம் சரணடைந்தார்களோ அதுபோல மாற்றார் உனக்கு வலி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போல, அவர்கள் எப்படி தோற்று போய் வந்து அடிபணிந்தார்களோ அதுபோல நாங்கள் அதையெல்லாம் சிந்தித்து அப்படிப்பட்ட உன்னுடைய சாகச செயல்களை, உன்னுடைய வீரச் செயல் இருக்கிறதே, அந்த வீரச் செயலை சிந்தித்து அப்படியே வியந்து போய், அப்பா எப்பேற்பட்ட தலைவன் நீ, எப்பேற்பட்ட அருளாளன் நீ, எப்பேற்பட்ட வீரன் நீ என்று எங்களுக்குள்ளே நாங்கள் அப்படியே வியந்து மெய் சிலிர்த்து நாங்கள் வந்து இப்பொழுது உன்னுடைய நீ வந்து உன் வீட்டு வாசல்ல வந்து நிற்கிறோம், உன் கோவில் வாசலில் வந்து நிற்கிறோம். ஆகையினால நீ என்ன பண்ணணும் தெரியுமா? எங்களுடைய குரலை எல்லாம் கேட்டு தூங்குவது போல நடிப்பவன் நீ. ஆகையினால நீ வந்து கண் திறந்து எங்களுக்கு அருள் புரிவாயாக என்று அவங்கிட்ட போய் அந்த பெண்களோடு சேர்ந்து போய் முன்னாலே நின்று கொண்டு அவனை புகழுகின்ற சாக்கிலே வழக்கம் போல அவனுடைய மேன்மைகளெல்லாம் நமக்கு தெரியப்படுத்துகிறாள். அதுல ரொம்ப நாம் இந்த இடத்துல எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, மாற்றார் உனக்கு வலி தொலைத்துன் வாசற்கண். அதாவது அவன் எத்தனை பேரை எல்லாம் அவங்ககிட்ட வந்து சண்டை போட்டு எத்தனை பேர் அவனுடைய காலடியில் விழுந்தார்கள். பூதகி வந்தா எவ்வளவோ, அதாவது கம்சன் வந்து ஏராளமான அவனை அழிப்பதற்காக எத்தனையோ பேரை அவன் வந்து ஏவி விட்டான். அவர்கள் அவ்வளவு பேருமே கடைசியில் அழிந்து போனார்கள். அழிந்து இன்னொன்று அவன் கையால் அழிவதற்கும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அது ஒரு பிராப்தம், அது ஒரு ஒரு மிகச்சிறந்த ஒரு விஷயம். ஏன்னா நாம் வந்து யாரிடம் அடிபடுகிறோம் அப்படிங்கிறதும் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு கோழையிடம் அல்லது வீணா போனவங்கிட்ட, ஒன்றும் இல்லாதவன்கிட்ட நாம் வந்து காயம்பட்டு நம்மளை இழப்பது இருக்கிறது அல்லவா, அது வந்து வெளியில சொல்லிக்கவே முடியாது. ஆனால் அவர்கள் இந்த அசுரர்கள் வந்து அவர்களுக்கு ரொம்ப பெருமிதம். நான் வந்து யமன் வந்து அவர்களை கொண்டு போகவில்லை, இவன் வந்து அவர்களை யமனிடம் ஒப்படைத்தான். அப்போ அது ஒரு உயர்ந்த நிலை. அதனாலதான் ஆண்டாள் பிராட்டி இந்த இடத்துல அதை சிந்திக்கிறாள். அதை சிந்தித்து இந்த பாசுரத்துல ரொம்ப நாம் வந்து மையமாக வைத்து சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அவனுடைய திறன், அவன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறது. அவன் எப்படிப்பட்டவன் என்பதை இதற்கு முன்பு 20 பாசுரங்கள்ல பல கோணங்கள்ல அவன் நமக்கு காமிச்சிட்டா. முதல் பாசுரத்திலிருந்தே அவ சொல்லிட்டா, வங்கக்கடல் கடைந்த மாதவனே அப்படிங்கிறா, மாமாயனே அப்படிங்கிறா, உத்தமன் பெருபாடி அப்படிங்கிறா. இப்படி அவள் வந்து இந்த அவதார சிறப்புகளெல்லாம் நமக்கு எடுத்து காட்டுகிறாள். திருமால் அப்படிங்கிற அந்த மகாவிஷ்ணுவனுடைய திவ்ய சிறப்பை அவள் வந்து எல்லா கோணங்களிலும் உணர்ந்திருக்கிறாள். அவளுக்கு வந்து எல்லாம் தெரிந்திருக்கிறது. அந்த 13 வயசுக்குள்ளேயே அவளுக்கு வந்து பெரியாழ்வார் வந்து அவளுக்குள்ளே மகாவிஷ்ணுவை போட்டு ஒரு குதிரைக்குள்ள நெல்லை போட்டு நிரப்புவது போல அவளுக்குள்ளே வந்து அவள் வந்து ஸ்ரீவிஷ்ணுவை நிரப்பி இருக்கிறாள். தனக்குள்ளே நிரப்பினது பத்தாது என்று சொல்லி தன் மகளுக்குள்ளேயே நிரப்பி இருக்கிறாள். அப்படி நிரம்பி வழிந்த அந்த ஸ்ரீவிஷ்ணுவனுடைய சிறப்பு, மகாவிஷ்ணுவனுடைய சிறப்பு, அதை சொல்லி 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 வியப்பதும், சொல்லி சொல்லி அவனிடம் யாசிப்பதும், அவனிடம் யாசிக்கின்ற சாக்கில் நம்மை யாசிக்க வைப்பதும், நமக்குள்ள ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் தான் ஆண்டாளுடைய ஒரு நோக்கமாக இருந்திருக்கிறது. வழக்கம் போல இந்த ஒவ்வொரு பாசுரமுமே நமக்கு வந்து திருப்பதி லட்டு தான். ஒவ்வொரு உருட்டி கொடுத்த ஒரு லட்டு, இது இன்னொரு லட்டு. நாளை 22ஆம் நாள் பாசுரத்தை சிந்திப்போம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
போற்றியன் வாழ்முதலாகிய பொருளே. புலர்ந்தது பூங்கடற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கு அருள் மலரோ. எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோ.
சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடி உடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. போற்றியன் வாழ் முதலாகிய பொருளே, போற்றியன் வாழ் முதலாகிய பொருளே, புலர்ந்தது போம் கிழற்கிணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரோ, ஏற்றினன் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுதோம், எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுதோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ், சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடி உடைய ஏற்றுயர் கொடி உடைய எமையுடைய ஏற்றுயர் கொடி உடைய எமையுடைய பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஆ.
திருப்பள்ளி எழுச்சியின் முதல் பாடல். திருவெம்பாவை மொத்தம் 20 பாடல்களை கொண்டது. அந்த 20 பாடல்களை நிறைவு செய்த பின் மார்கழி மாதத்தில் மீதம் இருக்கக்கூடிய நாட்களுக்கு மாணிக்கவாசகர் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பள்ளி எழுச்சியை ஓதுவது வழக்கம். சொல்லப்போனால் திருப்பள்ளி எழுச்சி என்பது அடுத்ததாக இருக்கக்கூடிய மாதம் பிறந்து விட்டதாக கணக்கு. பண்டைய கால பஞ்சாங்க முறையில் திருவாதிரை திருநாளுக்கு அடுத்து மாதம் புதியதாக பிறந்துவிட்டது என்று கணக்கு சொல்லுவார்கள். அந்த வகையில் இப்போதும் கூட சிவன் திருக்கோயில்களில் திருவாதிரை திருநாளுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய நாட்களிலேயெல்லாம் திருப்பள்ளி எழுச்சியைத்தான் ஓதுவார்கள். எப்படியாக இருந்தாலும் மார்கழி மாதத்தின் முதல் 20 நாட்களுக்கு திருவெம்பாவை பாடல்களையும் அடுத்து வரக்கூடிய 10 நாட்களுக்கு திருப்பள்ளி எழுச்சியின் பாடல்களையும் பாடுவது வழக்கம். அந்த வகையில் திருப்பள்ளி எழுச்சியின் முதல் பாடலை இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். போற்றி வாழ் முதலாகிய பொருளே என்று தொடங்குகிறார் மாணிக்கவாசகர். எங்களுடைய வாழ்க்கையாக, எங்களுடைய வாழ்க்கையின் முதல் பொருளாக இருக்கக்கூடியவனே பரம்பொருள்தான் சகலமும். என்னுடைய வாழ்க்கை, என் வாழ்க்கை என்று எதை சொன்னாலும் அந்த வாழ்க்கையின் முழுமையான பொருள், அந்த வாழ்க்கைக்கான அர்த்தம், நான் வாழ்க்கையாக வாழுவதற்கான அடிப்படை ஆதாரம் எல்லாமே நீதான். போற்றி எம் வாழ் முதலாகிய பொருளே. நாங்கள் என்ன செய்கிறோம் தெரியுமா? பொழுது விடியப் போகிறது. இந்த பொழுது அதிகாலை தொடங்கி இன்னும் சற்று நேரத்தில் முழுமையாக புலரப்போகிறது. இல்லை இல்லை, பார்த்து கொண்டிருக்கும் போதே புலர்ந்து விட்டது. ஆகவே பொழுது புலர்ந்து விட்டது. புலர்ந்து விட்ட இந்த நேரத்தில் உன்னுடைய திருவடியை நாங்கள் வணங்குகிறோம். எப்படி வணங்குகிறோம்? பூங்கழலுக்கு இணையாக இருக்கக்கூடிய உன்னுடைய இரண்டு திருவடிகளையும் நாங்கள் மலர் கொண்டு வந்து வழுத்தி வணங்குகிறோம். அந்த மலர்களை உன்னுடைய திருவடிகளில் தூவி உன்னுடைய திருமுகத்தில் எங்களுக்கு அருளாக இருக்கக்கூடிய அழகான புன்னகை மலர்கிறதே. விடிகாலை பொழுதில் நாம் இறைவனிடத்தில் போய் நிற்கும் போது அந்த இறைவனுடைய முகத்தில் நம்மை பார்த்து புன்னகை மலர்கிறதாம். அந்த புன்னகையை பார்த்து நாங்கள் உன்னை தொழுகிறோம். உன்னை நாங்கள் தொழுகிறோம் என்று சொல்லிவிட்டு அடுத்ததாக மணிவாசகப் பெருமான் தொடர்ந்தார். சேற்றுதழ் கமலங்கள் மலரும் அழகான திருப்பெருந்துறை உரை சிவனே என்றார்.
திருப்பெருந்துறை என்கிற ஊரிலே திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள் பாடப்பட்டதாக கணக்கு. திருவெம்பாவை பாடல்கள் திருவண்ணாமலையில் பாடப்பட்டன என்றும் திருப்பெருந்துறையிலே திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள் பாடப்பட்டன என்றும் வரலாறு காட்டுகிறது. இந்த திருப்பெருந்துறை என்பதுதான் இப்போதைய கணக்கில் ஆவுடையார் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இங்கேதான் குருந்த மரத்தடியிலே ஒரு குருவாக காட்சி தந்து மணிவாசகப் பெருமானை சிவபெருமான் ஆட்கொண்டாராம். என்னவாக இருந்தாலும் தன்னுடைய உள்ளத்திலே இருந்த இருட்டு போய் தனக்கு விடியல் கிடைத்த இடம் திருப்பெருந்துறைதானே. அதை நினைத்து பார்க்கிறார் போலும். அதனாலே சொல்லுகிறார், ஆஹா, எங்களுக்கு விடியல் எங்கே கிடைத்திருக்கிறது தெரியுமா? அழகான தாமரைகள் மலரக்கூடிய இந்த திருப்பெருந்துறையிலே கிடைத்திருக்கிறது. ஏற்றுயர் கொடி உடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இறைவனை பார்த்து பள்ளி எழுந்தருளாயே என்று வேண்டுகிறார். சுப்பிரபாதம் பாடுவது என்று சொல்லுவார்கள். கடவுளுக்குத்தான் சுப்பிரபாதம். மனிதர்கள் ஒருவரை ஒருவர் எழுப்பிக் கொள்வதற்கு சுப்பிரபாதம் என்று பெயர் அல்ல, அதற்கு துயிலடை என்று பெயர். ஆண்டவன் சன்னிதானத்திலே போய் நின்று தவ சுப்பிரபாதம் தவ சுப்பிரபாதம் என்று பாடுவது வழக்கம். இதற்கு என்ன பொருள்? கடவுள் தூங்கிக் கொண்டிருக்கிறார் என்றா பொருள்? கடவுள் தூங்குவாரா? இல்லையே, அவர் தூங்கவில்லை. ஆனால் அவருடைய சந்நிதியில் போய் நின்று நாங்கள் விழித்துக் கொண்டு விட்டோம், உன்னை தொழுவதற்கு எங்களுக்கு வெளிச்சம் வந்துவிட்டது, எங்கள் ஆன்ம விழிப்பு வந்துவிட்டது என்று சொல்லுவதுதான் இப்படி திருப்பள்ளி எழுச்சி பாடுவது. ஆகவே அந்த பெண்கள் அங்கே போய் நின்று அந்த இறைவன் சன்னிதானத்திலே பாடுகிறார்கள். ஏற்றுயர் கொடி உடையாய் எமை உடையாய், உனக்கு ரிஷப வாகனம், உன்னுடைய கொடியும் கூட ரிஷப கொடி. எப்படி அந்த ரிஷபம் உன்னை சுமந்து கொண்டு எல்லா இடத்திற்கும் போகிறதோ அப்படி நாங்களும் எங்களுடைய நெஞ்சத்தில் உன்னையே சுமக்கிறோம் ஆண்டவனே என்று அடியார்கள் பாடுகிறார்கள். திருப்பள்ளி எழுச்சி தொடங்குகிறது, தொடர்கிறது.